Salem Attur Poomarathupatti அரசு நடுநிலைப் பள்ளியில 55 மாணவ மாணவிக படிக்கிறாங்க. ஸ்கூல்ல காலை உணவு திட்டத்துல கொடுத்த டிஃபனை சாப்பிட்டுட்டு ஸ்கூல் வளாகத்துல இருந்த குடிநீரை குடிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே சுமார் 7 மாணவர்களுக்கு மயக்கம் மற்றும் வாந்தி ஏற்பட்டிருக்கு. ஷாக்கான ஆசிரியர்கள் குழந்தைகளை உடனடியா மீட்டு Aatur அரசு ஹாஸ்பிட்டல் ICUல அட்மிட் பண்ணி இருக்காங்க. சம்பவத்துக்கான காரணம் குறித்து பள்ளியில ஆய்வு நடத்தி இருக்காங்க. பள்ளி வளாகத்தில் இருந்த குடிநீர் தொட்டியில பெரிய பல்லி இறந்து மிதந்திருக்கு. முறையான பராமரிப்பு இல்லாம குழந்தைக உயிருக்கு ஆபத்தான நிலைமை வந்திருக்கிறதா பெற்றோர்கள் கடுமையா சாடினாங்க. Aatur RDO Tamilmani பாதிக்கப்பட்ட குழந்தைகளை நேர்ல பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காரு.